Hello friends, welcome to Brinda cookings. Friends, நாம் இன்றைக்கி டீ கடையில் விற்கிற மில்க் பன் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க இப்போ இந்த பன் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அந்த பவுலில் ஒரு ஸ்பூன் அளவு சர்க்கரை போட்டுக்கிறேன். இது கூடவே 2 ஸ்பூன் ஈஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த ஈஸ்ட்டு எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். நல்ல ஈஸ்ட்டாக பார்த்து வாங்கிக்கணும். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கிறேன். இந்த பாலுடைய அளவு பார்த்திங்கன்னா 250 ml அளவு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 15 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாம். அப்போ தான் ஈஸ்ட்டு நல்லா ஆக்டிவேட் ஆகி வரும். 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்டு நல்லா நுரைச்சி பொங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் பன் நல்லா சாஃப்டாக வரும். இப்போ இது கூட 100 கிராம் வெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1/4 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும்னா அரை கப் சர்க்கரை சேர்த்துக்குங்க. நான் 1/4 கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கிறேன். கூடவே ஒரு முட்டையை இதில் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு முட்டை வேணான்னா முட்டைக்கு பதிலாக அரை கப் அளவு பால் பவுட்ரு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட 3 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கிறேன். நம்ம பால் அளந்தோம் இல்லைங்களா, அந்த கப் அளவில் 3 கப் அளவு மைதா மாவு இதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு கரண்டியோ இல்லைன்னா ஒரு ஸ்பேச்சுலாவோ வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மைதா மாவுக்கு பதிலாக கோதுமை மாவு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் பன்னு பார்த்தீங்கன்னா கடையில் வாங்குகிற டேஸ்ட் இருக்காது. மைதா மாவு சேர்த்தா தான் கடையில் வாங்குகிற டேஸ்ட் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாவும் நல்லா ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் கையாலே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு பன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸ்டிக்கியான கன்சிஸ்டன்சிக்கு மாவு பிசைஞ்சதுக்கு அப்புறமா மாவு எடுத்து ஒரு தட்டையான ஒரு ட்ரேயில் போட்டு நல்லா இது மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கணும். உள்ளங்கையால் இது மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி ஒரு 15 நிமிஷத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். இது மாதிரி பிசைஞ்சால் தான் பன்னு நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மெத்தட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் பால் மட்டும்தான் சேர்த்தேன், தண்ணி எதுவுமே சேர்க்கல. இதில் சேர்த்துக்கிற பொருள் எல்லாமே கரெக்டான ரேஷியோவில் சேர்த்துருக்கேன். இப்போ 15 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அடுத்தது நம்ம மாவு பிசைஞ்ச அதே கிண்ணத்தில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிட்டு அதில் நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை அதில் வச்சுட்டு அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெயோ இல்லைன்னா பட்டரோ இது மாதிரி அப்ளை பண்ணிடலாம். ஏன்னா மாவு காஞ்சி போகாமல் இருக்கும். அது மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் வச்சு நல்லா கவர் பண்ணி வச்சிடலாம். இந்த பவுலை கிச்சனை ஓரத்தில் வச்சிடலாம். ஏன்னா இருக்கிற இடம் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கணும். இது 3 மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். இப்போ 3 மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு நல்லா பொங்கி வந்திருக்கு பாருங்கள்.
மாவோட சைஸு 3 மடங்கு அதிகமாக இருக்குது. நாம் ஒரு மடங்கு மாவு வச்சோம், இப்போ பார்க்குறதுக்கு 3 மடங்கு மாவு போல் இருக்குது பாருங்கள். இது மேலே கவர் பண்ணியிருந்த அந்த பிளாஸ்டிக் ஷீட்டை எடுத்துகிட்டு லைட்டாக இது மாதிரி குத்தி விடலாம். அது உள்ளே இருக்கிற ஏரில் வெளில வரணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாது, ஏன்னா நம்ம ஏற்கனவே நல்லா பிசைஞ்சிட்டோம். அதனால் மாவு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வச்சிடலாம். இப்போ ஒரு ட்ரேயில் கொஞ்சமாக மைதா மாவு தூவிக்கிறேன். ஏன்னா இந்த மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்காக தான். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை அந்த ட்ரேயில் வச்சு நல்லா சமன்படுத்திக்கலாம். ட்ரேயில் வச்ச மாவை இது மாதிரி நல்லா தட்டி நல்லா சமன்படுத்திக்கிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்க போகிறோம். இப்போ ஒரு கத்தியோ இல்லைனா இது மாதிரி கட்டரை வச்சு ஒரே சைஸாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாவை நான் 8 பீஸாக கட் பண்ணிக்கிறேன். நான் கொஞ்சம் அவன்லேயும் 2 பீஸு வந்து நான் தவாலையும் வச்சு பேக் பண்ண போகிறேன். சம அளவுக்கு சின்ன சின்ன பீஸாக இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். ஒரு உருண்டையை எடுத்து இது மாதிரி உள்கூடி வச்சு இது மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கணும். அப்போ தான் பன்னோட மேல் பகுதி விரிசல் இல்லாமல் இருக்கும். நான் மறுபடியும் இன்னொன்று செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இது மாதிரி ரெடி பண்ணி நம்ம ட்ரேயில் எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி மாவை எடுத்து உள்கூடி இது மாதிரி எல்லா மாவையும் உள்பக்கமாக இது மாதிரி ஃபோல்டு பண்ணிவிட்டு இது மாதிரி ரவுண்டாக பால் மாதிரி செஞ்சு அதை அப்படியே ட்ரேயில் வச்சிடலாம். கட் பண்ண எல்லா மாவு பீசஸையும் இது மாதிரி ஃபோல்டு பண்ணி அவனில் வைக்கிற ட்ரேயில் அடுக்கி வச்சிடலாம். நான் 8 பீஸ் ரெடி பண்ணேன். 6 பீஸை அவனில் வைக்கிற ட்ரேலையும் 2 பீஸை ஒரு தட்டுலேயும் எடுத்து வச்சுக்கிறேன். மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிற அந்த ட்ரே மேலே ஒரு காட்டன் கிளாத்தை போட்டு மூடி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். அதே மாதிரி தட்டுலேயும் ஒரு காட்டன் கிளாத்தை போட்டு மூடி வச்சிடுறேன். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அந்த காட்டன் கிளாத்தை திறந்து பார்த்தோம்னா மாவு பாருங்கள் நல்லா உப்பலாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி பிளேட்டில் வச்சதும் நல்லா உப்பி வந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக பட்டரை அப்ளை பண்ணிக்கலாம். இது மாதிரி பட்டரை அப்ளை பண்ணோம்னா பன்னு பேக்கிங் ஆகும்போது பன்னோட மேல் பகுதியில் ப்ரௌனிஷ் கலரில் வரும், இல்லைனா ஒயிட் கலர்லேயே இருக்கும், வேகாத மாதிரியே இருக்கும். அதனால் எல்லா பன்னுலேயும் பட்டரை அப்ளை பண்ணிட்டேன். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு தவாவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற அந்த தட்டில் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தட்டை பேக் பண்ணுறதுக்கு அந்த தவா உள்ளே வச்சு மூடி வச்சிடலாம். அவனில் வைக்கிற ட்ரேயை வந்து அவனில் வச்சுட்டேன். அவனில் வச்சுக்கிற பன்னு பாருங்கள் நல்லா உப்பெல்லாம் வெந்து வருது பாருங்கள். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பன்னு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ அவன்லேருந்து பன்னு எடுத்துடலாம். எவ்வளோ நல்லா சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். நல்லா உப்பெல்லாம் நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்து வெளில வச்சிடலாம். இது நல்லா ஆறட்டும். அதேமாதிரி தவாவில் வச்ச பன்னும் நல்லா வெந்திருக்கு. பன்னெல்லாம் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் அதுக்கு மேலே கொஞ்சமாக பட்டர் அப்ளை பண்ணிக்கிறேன். ஏன் இதை அப்ளை பண்ணுறேன்னா பார்க்குறதுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா பன்னு மேலேயும் பட்டர் அப்ளை பண்ணிட்டேன். இப்போ பன்னு நல்லா ஆறிடுச்சு. இப்போ பன்னை சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க.
பன்னு எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பிரித்து காட்டுறேன். பிரிக்கும் போதே பார்த்தீங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்குது. நல்லா ஒரு ஃப்ளேவர் இருக்குது. ஏன்னா அதில் பட்டர் போட்டிருக்கிறதுல நல்லா ஒரு ஃப்ளேவர் இருக்குது. ஸ்வீட்டும் ரொம்ப அதிகமாக இல்லை. கடையில் வாங்குகிற பன்னு மாதிரி செம்ம சாஃப்டாக இருக்குது. மறுபடியும் இன்னொரு பன்னு பிரித்து காட்டுறேன் பாருங்கள். இவ்வளோ பஞ்சு மாதிரி இவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பேக்கரியில் விற்கிற பன்னு மாதிரியே சூப்பராக இருக்குது. பன்னு பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. குழந்தைங்களாருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பன்னை டீயில் தொட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இது மாதிரி பன்னு செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் கொடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் பிருந்தா குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.